بسم الله الرحمن الرحيم الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضاه واشهد ان لا اله الا الله وحده شريك. لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى اله وصحبه وسلم اما بعد مفتي عمر شريف القاسمي عند نبرديا சில கருத்துகளையும் கூற்றுகளையும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சில சகோதரர்கள் எங்களுக்கு எத்தி வைத்தார்கள் வாசித்து காட்டினார்கள் அதில் சுருக்கமாக எங்களுக்கு விளங்கப்பட்ட ஒரு அம்சம் என்னவென்றால் எங்களுக்கு அறிய வந்த ஒரு அம்சம் முஃப்தி என்று கூறப்படக்கூடிய உமர் ஷெரீஃப் அல் தாசிமி ஃபத்துவா கொடுக்கத்துக்கு தகுதி இல்லாத ஒரு நகர் அவருடைய பேச்சிலிருந்து அதனை எங்களுக்கு நன்றாக விளங்கிக் கொள்ளலாம் நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம் அமர் ஷரீப் அல் காசிமி அவர் அகலுல் ஹதீத்தைச் சேர்ந்த ஒரு நபர் குரானையும் ஹதீஸையும் சேர்ந்த ஒரு நபர் என்று மக்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள் நானும் கூட ஒரு தடவை அவரோடு தொலைபேசியின் தொடர்பு கொண்டு பேசினேன் அவர் கூறினார் எங்களுக்கு அவர் சூஃபிகளோடு இருந்தார் அதற்கு பிறகு இபனு தைமியாவோட யுத்தங்களை வாசித்து அவர் அதிலிருந்து பெற்று அவர்களை விற்றுவிட்டார்கள் ஆனால் உண்மையிலேயே தற்பொழுது அவர் வெளியிட்ட இந்த இருந்து எங்களுக்கு விளங்கது என்னவென்றால் அவர் உறுதியாக இப்னு தைமியாவுடைய மண் ஹஜிலோ சலஃபு சாரிஃபின்களுடைய ஹஜிலோ உறுதியாக அவருடைய கால் இல்லை அவருடைய அறிவும் உறுதியாக அந்த மன்ஹஜில் இந்த அடிப்படையான மண்ஹஜில் கட்டி எழுப்பப்படவில்லை காரணம் அவர்கள் உலமாக்கல் கிட்ட போய் அல்லது சொன்ன அவர்கள் ஜெம உலமா சொன்ன அவர்களுக்கு மத்தியில் போய் இந்த அறிவை பெற்றுக்கொள்ளாதது கொள்ளாதது போல் மக்களுக்கு மத்தியில் சுலபமாக பிரபல்யமாகாது தான் பாதுகாக்க வேண்டும் அவர் இந்த பேச்சுகளில் கூற்றுகளில் சவுதி நாட்டை மிகவும் தாக்கி பேசியுள்ளார் சவுதி நாட்டைச் சேர்ந்த சொன்ன அதில் இருக்கக்கூடிய ஃபௌசா முஃப்தி அப்துல் அசீஸ் ஷேக் அப்துல் மிர்சின் அப்பாத் ஷே அப்துல் அசீஸ் ராஜி இந்த மாதிரி பெரும் உலமாக்கல் இதன் மாதிரி பெரும் உலமாக்களை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உலமாக்களை தாக்கி அவர்கள் மீது ஆறி துப்ப வேண்டும் என்று அளவுக்கு பேசியுள்ள முட்டாள்தனமாக பேசக்கூடிய இந்த நபர் அதே போல் சவுதி ஆட்சியாளர்களை பற்றி கேடு மிகவும் கேடாக பேசியுள்ளார் இது மன்ஹஜூ சலப்புக்கு மிகவும் முரணாக வரக்கூடிய ஒரு அம்சம் இவர் உண்மையிலேயே மன்ஹஜூ சலபை பின்பற்றாத ஒரு நபர் என்பதனை இந்த பேச்சிலிருந்து எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம் உண்மையிலே மக்களே உண்மையிலேயே இந்த காலத்தில் இஸ்லாமிய நாடுகளிலே மிகவும் சிறந்த நாடு சவுதி அரேபியா அந்த நாட்டில் அஹமது அவர்களுக்கு முடியுமான அளவுக்கு இந்த ஷரீகத்தை பின்பற்றுகிறார்கள் நாங்கள் கூறவில்லை அவர்கள் பரிபூர்ணமான மனிதர்கள் என்று பரிபூர்ணமான ஆட்சியாளர்கள் என்று நாங்கள் கூறவில்லை ஒருபோதும் அவர்கள் பாவத்திலே விளைமாட்டார்கள் என்றும் நாங்கள் கூறுவதில்லை அவர்களுக்கு மத்தியில் பாவங்கள் இருக்கின்றது பாவங்கள் நடைபெறுகின்றது ஆனால் நாங்கள் யதார்த்தமான நிலைகளை அறிந்து கொள்ள வேண்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும் ஆதாரங்களை வைத்து இந்த நிலைப்பாடுகளை விளங்கி கொள்ள வேண்டும் ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து பார்த்தால் அதே போல் செயல்களை நாங்கள் பார்த்தால் உலமாக்களுடைய விளக்கத்தோடு நாங்கள் இருந்தால் எங்களுக்கு விளங்கக்கூடிய ஒரே அம்சம் உலமாக்கள் இந்த நாட்டை புகழ்கிறார்கள் அவர்கள் தௌஹீதை நிலைநாட்டியவர்கள் தௌஹீதின் பால் அழைப்பவர்கள் தௌஹீதுக்காக வேண்டி பாடுபடக்கூடியவர்கள் எவ்வாறு இந்த வகையில் சவுதி நாட்டை பற்றி எங்களுக்கு பேச முடியும் இது மட்டா மடத்தனமும் முட்டாள்தனமும் எனவே உமர் ஷரீப் அல்லாவை பயந்து கொண்டு இந்த கூற்றிலிருந்து வாபஸ் வர வேண்டும் அல்லாவை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள் இந்த ஆட்சியாளருக்கு எதிராக பேசுவது ஹவாரிஜுகளுடைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக வெளியாகி வரக்கூடிய ஹவாரிஜுகளாக கா இத ஐஎஸ்ஐஎஸ் இந்த மாதிரி வழிகேட்டில் இருக்கக்கூடிய கூட்டங்களுடைய கோட்பாடும் அவர்களுடைய சிந்தனையும் தான் இந்த மாதிரி சிந்தனைகள் இப்பொழுது நீங்கள் ஹவாரிஜிகளுடைய பேச்சை கொன்று பேசுகிறீர்கள் குமர் ஷெரீப் எனவே தௌபா செய்யுங்கள் அல்லாவின் பால் திரும்பி உண்மையிலேயே நீங்கள் மன்ஹஜூ சலஃபை மன்ஹஜ் அஹல் ஹதீத் அஹல் ஹதீதுடைய மன்ஹஜை பின்பற்றுகிறீர்கள் என்றால் அல்லாவின் பால் திரும்பி நீங்கள் பேசிய இந்த பேச்சிலிருந்து வாபஸ் பெற்று தௌபா செய்யுங்கள் நாங்கள் கூலவில்லை சவுதி நாடுதான் தான் பரிபூர்ணமான நாடு என்று ஆனால் நாடுகளிலே இஸ்லாமிய நாடுகளே மிகவும் சிறந்த நாடாக இருக்கக்கூடிய நாடு இப்போது இந்த காலத்தில் சவுதி நாடு அதே போல் ஆட்சியாளர்களும் கூட சிறந்தவர்கள் ஆனால் அவர்களுக்கு மத்தியில் பாவங்கள் இருக்குதை நாங்கள் அதனை ஒத்துக்கொள்கிறோம் அல்லாதான் அவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் அதில் ஆனால் அவர்கள் வெளிப்படையாக இஸ்லாத்துக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது இந்த ஹரமை அஷரீஃபை மக்காவின் மதீனாவில் இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதுகளை பாதுகாத்து அதற்குரிய பணிவிடுகளை செய்வது மிகவும் மேலான ஒரு செயலாக இருக்கின்றது அதனை எல்லோரும் காணுகிறோம் அதற்காக நாங்கள் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் இதுதான் எங்களுடைய பண்பாக இருக்க வேண்டும் யாரெல்லாம் இந்த நீனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பணிவிடை செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்றி செலுத்துவது எங்களுடைய கட்டாய கடமை அதனை நாங்கள் மறுக்கக்கூடியாது நன்றி கெட்டவர்களாக இருக்கக்கூடாது அல்லாஹ் ரசூல்லா சல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள் மக்களுக்கு யார் நன்றி செலுத்த மாட்டார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாவுக்கு நன்றி செலுத்த மாட்டார்கள் அந்த வகையில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும் முலமாக்களை திட்டி பேசுவதும் ஆட்சியாளர்களை திட்டி பேசுவதும் இது கவார்ஜிகளுடைய பண்பு நீங்கள் அல்லாவை பயந்து இதிலிருந்து கட்டாயம் வாபஸ் பெற வேண்டும் இல்லாவிட்டால் நீங்கள் கவார்ஜுகளுடைய சிந்தனையில் அவர்களுடைய மஞ்சள் மண்ணில் போய்கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை மக்கள் அறிந்து கொள்வார்கள் உங்களை விட்டும் மக்கள் தூரம் போய்விடுவார்கள் உங்களை விட்டு விடுவார்கள் யாரிலே நலவு இருப்பதோ அவர்கள் அனைவரும் உங்களை அனைவர்களும் உங்களை விட்டு விடுவார்கள் இந்த மன்னதிலே இந்த சிந்தனையிலே நீங்கள் தொடர்ந்தும் இருந்தால் நீங்கள் கூறுகிறீர்கள் ஈரான் நாடுதான் சிறந்த நாடு அதற்காக வேண்டிதான் இஸ்ராயீல் ஸ்ரவேல் ஈரானுக்கு எதிராக நடந்து கொள்கிறார்கள் என்று இது உண்மையிலே உண்மையிலேயே எதை காற்றுதென்றால் உங்களுடைய அறிவியின்மை தனத்தை காட்டுகின்றது உங்களுடைய ஜெஹன் தனத்தை காட்டுகின்றது நீங்கள் ஈரானை பற்றி அறியவில்லை ராபுதாக்களை பற்றி அறிந்து கொள்ளவில்லை ஷியாக்களை பற்றி உண்மையான தோற்றம் என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை அதேபோல் தற்பொழுது உலகில் உலகில் நடைபெறக்கூடிய இந்த இஹ்வானி ஹமாஸ் குரூப்பை பற்றி உங்களுக்கு சரியான அறிவு இல்லை அதே போல் ராபுதாக்களை பற்றி ஈரானை பற்றி சரியான அறிவு இல்லை ஷேப் இஸ்லாம் அவர்களுடைய புத்தகங்களை நீங்கள் வாசிக்கவில்லையா அதன் மூலமாகத்தானே அல்லாஹ் உங்களுக்கு இதாயத்தை தந்தா என்று நீங்கள் கூறுகிறீர்கள் வாசித்து பாருங்கள் உங்களுக்கு தெரிய வரும் நாடு எந்த சிந்தனையில் இருந்திருக்கின்றதோ அந்த சிந்தனை அது யகூதுகளுடைய சிந்தனையை விட மிகவும் கடினமான குஃபரில் இருக்கக்கூடிய சிந்தனை யகூத் நசாராக்களை விட மிகவும் கடினமான குஃபுரில் இருக்கக்கூடிய சிந்தனை தான் இந்த ராபுதாக்களுடைய ஈரானிகளுடைய சிந்தனை அப்படி இருக்கும் நிலைப்பாட்டில் உங்களுக்கு எவ்வாறு நீங்கள் கூற முடியும் எவர்கள் தான் உண்மையிலேயே இசராவிலர்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியவில்லையா சரித்திரத்தில் இந்த ஷியாக்களை ஷியா கூட்டம் உருவாக்குவதற்கு காரணம் யகூதுகள் அப்துல்லாஹிபின் சபூத் என்ற நபரை இஸ்லாத்தில் புகர்த்தினார்கள் அவன் மூலமாகத்தான் அந்த நயவஞ்சகன் மூலமாகத்தான் இந்த ஷியா ஆலு இந்த கூட்டமே ஆரம்பித்தது எனவே எவ்வாறு உங்களுக்கு கூறலாம் ஈரான் தான் ஷியாக்கள் தான் இஸ்ராவிலுக்கு உண்மையிலேயே எதிர்ப்பாக இருக்கிறார்கள் இது அவதூறு இது பொய் இது பொய் இது அவதூறு இதிலிருந்து கட்டாயம் நீங்கள் தொங்க செய்ய வேண்டும் வாபஸ் பெற வேண்டும் இது எல்லா அனுசன்னாவுக்கும் மிகவும் அறியப்பட்ட ஒரு அம்சம் ஷரியா அவர்கள் யகூதுகள் நசாராக்களாக விட மிகவும் கேடான சிந்தனைகள் உள்ளவர்கள் சிற்குகளை கொண்டவர்கள் மிகவும் கேடான வித்தியாசிகளை கொண்டவர்கள் மிகவும் கேடான குஃபர்களை கொண்டவர்கள் அலி ரது அல்லாஹ் நபர்களை வணங்கக்கூடியவர்கள் ஹசன் ஹுசைன் அவர்களை வணங்கக்கூடியவர்கள் பாத்திமாவை வணங்கக்கூடியவர்கள் அமர் ரது அல்லா அபுபக்கர் அவர்களை பற்றி மிகவும் கேவலமாக பேசக்கூடியவர்கள் அவர்களை பற்றி காஃபிர் என்று கூறக்கூடியவர்கள் ஜிபிர் அலி சலாபா அவர்களை பற்றி கேவலமாக பேசுபவர்கள் அவர் ஏமாற்றிவிட்டார் என்று கூறி இந்த விசாலத்தை அழிக்கு கொடுப்பதற்காக பதிலாக முகமது அவர்கள் கொடுத்து விட்டார் என்று கேவலமாக ஜிப்ரின் அலிஸ்வலாம் அவர்களை பற்றி பேசக்கூடிய இந்த ஷி ஆக்கள் வாபுதாக்கள் இவர்கள் தான் இஸ்ரால்களுக்கு எதிராக இருக்க போறார்களா எங்கே போய் முடிய போவதோ தெரியாது உங்களுடைய சிந்தனைகள் எனவே நீங்கள் அல்லாவை பயந்து இந்த அனைத்து கூற்றுகளிலிருந்தும் வாபஸ் பெற வேண்டும் ஹமாஸை பொறுத்தவரைகள் அவர்கள் இஹ்வானிகள் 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 ஒரு அடிப்படையான இந்த ஜீனுடைய அம்சங்களில் போவதில்லை அவர்கள் எப்பொழுதும் ஆட்சியை பாய்ந்து பிடிப்பதற்குத்தான் அவர்கள் முயற்சி செய்கிறார்களே தவிர இந்த தீனுடைய தௌஹீதையோ சுண்ணாவையோ மனைவி சலஃபையோ மக்களுக்கு கன்று கொடுப்பதில்லை மாறாக முஸ்லிம் உலகத்தில் புரட்சிகளையும் குழப்பங்களையும் இந்த நாடுகளில் யமனிலோ சரி தூனிசிலோ சரி இல்லாவிட்டால் சீரியாவிலோ சரி பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு மிகவும் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த இஹ்வானி கூட்டம் இதை நீங்கள் அறியவில்லையா நீங்கள் அருள் ஹதீஸை சேர்ந்தவரா நீங்கள் மண் சலப்பை பின்பற்றக்கூடியவரா எவ்வாறு நீங்கள் இந்த வகையில் பேச முடியும் எனவே நாங்கள் உங்களுக்கு தரக்கூடிய உபதேசம் அல்லாவை பயந்து இந்த அனைத்து கூற்றுகளில் இருந்தும் வாபஸ் பெற்றுக் கொள்ளுங்கள் இல்லாவிட்டால் உங்களை விட்டு மக்கள் விரண்டோடி விடுவார்கள் உங்களை விட்டு விடுவார்கள் என்றால் நீங்கள் சிந்தனைக்கு அதை அதன் பால் அழைக்கிறீர்கள் புகழ்ந்து பேசுகிறீர்கள் நயவஞ்சர்களை புகழ்ந்து பேசுகிறீர்கள் சத்தியத்தை ஒட்டுமொத்தமாக திருப்பி அடித்து விட்டீர்கள் அதை ஒற்று மொத்தமாக விட்டீர்கள் எவர்களை புகழ வேண்டுமோ அவர்களை நீங்கள் திட்டி பேசுகிறீர்கள் எவர்களை நீங்கள் திட்டி அவர்களுக்கு மறுப்பு கொடுக்க வேண்டுமோ ஷியாக்களுக்கு மறுப்பு கொடுக்க வேண்டும் நீங்கள் ராபுதாக்களுக்கு மறுப்பு கொடுக்க வேண்டும் யஸ்வானிகளுக்கு மறுப்பு கொடுக்க வேண்டும் அதுக்கு பதிலாக நீங்கள் தவஹீது நாட்டுக்கு மறுப்பு கொடுக்கிறீர்கள் தவஹீத் நாட்டை சேர்ந்த உடமாக்களுக்கு அவர்களுக்கு மேல் காரி துப்ப வேண்டும் என்று கூறுகிறீர்கள் அல்லாவை பயந்து நீங்கள் நடக்க வேண்டும் அதே போல் இஸ்லாத்தில் உள்ள அந்த தௌஹி நாட்டை சேர்ந்த ஆட்சியாளருக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீர்கள் இது அனைத்தும் உங்களை சேர்ந்த அவதூறுகள் இது அனைத்தும் நீங்கள் செய்யக்கூடிய அசத்தியங்கள் அநியாயங்கள் இந்த நாட்டுக்கும் இந்த உலமாக்கருக்கும் அஹலு சுன்னா ஜமாத்துக்கும் அஹலு ஹதீஸ்க்கும் நீங்கள் செய்யக்கூடிய அத்தூரியமும் அநியாயமாக இருக்கின்றது இந்த பேச்சு இந்த பேச்சு யாருக்கு சாபமாக இருக்குமோ ஒத்துழைப்பாக இருக்கும் என்றால் அது ஷியாக்களுக்கும் இஹ்வானிகளுக்கும் எஹூதுகளுக்கும் நசாருக்கும் இஸ்ராவர்களுக்கும் தான் அது சார்பாக இருக்குமே தவிர ஒத்துழைப்பாக இருக்குமே தவிர வேற யாருக்கும் அது ஒத்துழைப்பாக இருக்காது என்பதனை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும் எனவே இதுதான் எங்களுடைய உபதேசம் உங்களுக்கு உமர் ஷெரீப் அல்லாவை பயந்து நீங்கள் இதிலிருந்து தௌபா செய்ய வேண்டும் எனவே நாங்கள் மக்களுக்கு கூறக்கூடிய உபதேசம் உமர் ஷரீப் அல் காசிமி கூறிய இந்த அனைத்து கூற்றுகளும் பாப்திதான கூற்றுக்கள் அசத்தியமான கூற்றுக்கள் அறிவில் பால் கட்டி ஆதாரங்கள் இல்லாத மாறாக யதார்த்தமான நிலைப்பாடுகளுக்கும் ஆதாரங்களுக்கும் மன்ஹஜி சலஃபுக்கும் முன் முற்றுமாக முரணாக வந்திருக்கக்கூடிய கூற்றுகளும் பேச்சுகளும் சிந்தனைகளும் தான் இந்த ஒமர் முஃப்தி ஷெரீஃபுடைய சிந்தனைகளும் பேச்சுகளும் கூற்றுகளும் எனவே மக்களே தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களே நாங்கள் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம் அவுமர் ஷரீப் அல் காசிமி ஹவாரிஜிகளுடைய சிந்தனையில் போய்கொண்டிருக்கிறார் ஒத்துழைப்பாக சார்பாக கொண்டிருக்கிறார் எனவே நாங்கள் ஏமாந்து போக வேண்டாம் இவர்களுடைய இந்த பேச்சுகளை பார்த்து கேட்டு ஏமாந்து போகக்கூடாது மாறாக நாங்கள் மனப்பில் உறுதியாக இருக்க வேண்டும் உலமாக்கள் போ மாத்தியில் போய் இந்த தீனை படிக்க வேண்டும் பாருங்கள் உலமாக்களுக்கு மத்தியில் போய் யார் அறிவை பெறவில்லையோ அவர்களுடைய முடிவு இவ்வாறுத்தாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி நபர்களை பிரபல்யமாக்கி அவர்களை தலைக்கு மேல் தூக்கி வைக்கிறீர்கள் இவரை போல் இந்த நபரை போல் பிஜேயை போல் எந்த அளவுக்கு எந்த எந்த அளவுக்கு நீங்கள் இவ்வாறு இருந்து கொண்டிருக்க போறீர்கள் அல்லாவை ப பயந்து நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் மக்களே அறிவை தேடி போகுங்கள் அறிவை தேடி போய் உலமாக்கள் கிட்ட போய் அறிவை கற்றுக்கொள்ளுங்கள் இல்லாவிட்டால் உங்களை ஏமாற்றக்கூடிய நபர்கள் நயவஞ்சியார்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் உங்களுடைய தீனை எடுத்து விடுவார்கள் சத்திய தீனை எடுத்து நாசமாக்கி விடுவார்கள் எனவே மக்கள் மக்களே அல்லாவை பயந்து நீங்கள் யாருக்கிட்ட இருந்து அறிவை எடுக்கிறீர்கள் என்று பார்த்துக் கொள்ளுங்கள் எம்மா விபிசீரன் கூறுகிறார் இன்னகதில் நதியின் ஒரு நதினக்கும் நிச்சயமாக இந்த தீன் என்பது இந்த அறிவு என்பது தீனம் எனவே நீங்கள் யாருக்கிட்டே என்று உங்களுடைய தீனை எடுத்துக் கொள்கிறீர்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் என்று கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அரிமா பின் சீரின் கூறுகிறார் இது சுருக்கமான ஒரு சபை அல்லாவுடைய இல்லமான ஹரமல் இருந்து நாங்கள் இந்த உபதேசத்தை இந்தியாவுக்கு அமர் ஷெரீப் அல் அனுப்பி வைக்கிறோம் அதே போல் மக்கள் மற்ற மக்களுக்கும் உபதேசமாக நாங்கள் கூறுகிறோம் அல்லாவை பயந்து இந்த கூற்றுகளில் இருந்தும் சிந்தனைகளில் இருந்தும் வாபஸ் பெற்று உமர் ஷெரீப் கட்டாயமாக தௌபா செய்ய வேண்டும் அவ்வாறு அவர் செய்யாவிட்டால் மக்களே நீங்கள் அவரை விட்டும் வெகு தூரம் இருக்க வேண்டும் ஏனென்றால் உங்களை கவார்ஜிகளுடைய சிந்தனை பால் அழைக்கிறார் சத்தியத்துக்கு முற்றிலும் முரண்பாடான அல் வலா அல் பரா என்ற அகீதாவுக்கு முரண்பாடான அகீதா பால் அழைக்கிறார் ஈரானை புகழ்ந்து பேசுகிறார் ஹமாசை ஹமாசைவானிகளையும் புகழ்ந்து பேசுகிறார் இது முற்றிலும் மன்னர் யூசலபுக்கு முரணாக ஒரு சிந்தனையாக இருக்கின்றது எனவே அல்லாஹ் தான் எங்களையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும் எங்களுக்கும் உங்களுக்கும் எப்பொழுதும் பயன் தரக்கூடிய அறிவை தந்து எங்களுக்கு இந்த தீனுடைய விளக்கத்தை தந்து அதனை அமுக்க செய்யக்கூடிய சக்தியையும் தந்து ஃபிலாசோடு அதிலே உறுதியாக மரணிப்பதற்குரிய பாக்கியத்தை அல்லாவே எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சபையை முடித்துக்கொள்கிறேன் இந்த இரவில் முப்பதாவது இரவு ரமதானில் இந்த வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டுடைய இந்த இரவில் ரமான் மாதத்தில் புனித இரவில் நாங்கள் இந்த நசேகத்தை கொடுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ் மக்களுக்கு மத்தியில் இந்த நசேகத்து போய் அடைய வேண்டும் அவர்கள் இந்த கடினமான மிகவும் அபாயமான இந்த விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் அதே போல் ரோமர் ஷரீப் பாசிமி இதை இந்த நசேகத்தை ஏற்றுக்கொள்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன் தௌபா செய்வார் என்று نان إذر باركرين والله تعالى اعلم وصلى الله على نبينا محمد وعلى اله وصحبه وسلم والحمد لله رب العالمين